அல்லாஹு ஜலஷானு கோத்தாலா அதை இங்கே கூறுகின்றான் அல்லாஹு தாலா கூலி வழங்கும் நாள் அல்லாஹூ ஜலேஷானா உலக வாழ்க்கையிலே எல்லா ஒரு காரியம் செய்த பிறகு அந்த காரியத்திற்கு பிறகு அந்த வேலைக்கு பிறகு ஏதாவது ஒரு உபகாரம் செய்யப்படும் அது பொருளாகவோ பணமாகவோ அது பாராட்டாகவோ ஏதாவது ஒரு ரீதியில் இருக்கும் அது இல்லாமல் இருக்காது உலகத்தில் எந்த ஒரு மனிதரும் ஒரு சேவைகள் செய்கின்றான்னு சொன்னால் ஒன்று அது மருமையின் நன்மைகள் உள்ளத்திலே வைத்து சாதாரண ஒரு வேலை செய்கின்றார் அது துன்யாவினுடைய காரியமாக இருக்கட்டும் ஆகிரத்தினுடைய காரியங்களாக இருக்கட்டும் துன்யாவினுடைய காரியம் அந்த வேலைக்கு பிறகு அதற்கு ஊதியம் வழங்கப்படுகிறது அதுபோல மருமையினுடைய காரியம் தொழுகை இப்பாத சார்ந்த அனைத்து வணக்கங்களுக்கும் அல்லாஹூ தலா ஈருலகத்திலே நன்மைகள் தருகின்றான் ஒன்று உலகத்தில மறைமுகமாக அல்லாஹ் தருகின்றான் உலகத்துல மறைமுகமாக அல்லாஹ் தருகின்றான் மறுமையிலே வெளிப்படையாகவே இருக்கும் கபரிலையும் மறுமையிலும் வெளிப்படையாகவே இருக்கும் அல்லாஹூ ஜலேஷ் அனுபவத்தாலா உலகத்திலே நாம் ஒரு நன்மை செய்கின்றோம் யாருக்கோ உதவி செய்கின்றோம் உபகாரம் செய்கின்றோம் அல்லது பெரிய அமல்கள் ஏதாவது செய்கின்றோம் அந்த உண்டான பாராட்டுகள் புகழ் கிடைக்கின்றது என்று சொன்னால் அது இந்த உலகத்தோட முடிந்து விடுமா மறுமையில கிடைக்குமா இதுல இரண்டு நீயத்து இருக்கின்றது இரண்டு நீயத் இன்னமல் ஆமாலும் பின்னியாத் அமாலு பின்னியா செயல்கள் எல்லாம் எண்ணங்களை கொண்டுத்தான் உலகத்தினுடைய எல்லா செயல்களும் எண்ணங்கள் எண்ணங்களை பொறுத்து அல்லாஹ் நடந்து கொள்வான் ஒவ்வொரு மனிதருடைய எண்ணங்கள் எவ்வாறு இருக்கின்றதோ அவர்களுடைய எண்ணங்களுக்கு தோதுவாகவே கிடைக்கும் அந்த எண்ணங்கள் படித்தான் உலக வாழ்க்கையிலே நாம் இன்றைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம் எண்ணங்கள் சரியில்லை என்று சொன்னால் அந்த வாழ்க்கை வீணாக ஆகிவிடும் எனவே எண்ணங்களைத்தான் பெருமானா செல்லல்லாக அவர்கள் சொல்லுவார்கள் தமிழல்ல தமிழ எண்ணம் போல் வாழ்வு இப்போ எண்ணங்கள் உள்ளத்தில் நாம் எதை நினைக்கின்றோமோ அது அல்லாஹூ ரபுல் ஆலமீன் அதை செயல்படுத்த விரும்புகின்றான் அல்லாஹூ ஜலேஷ அனுகோத்தால் அந்த எண்ணங்களுக்கு நன்மை தருகின்றான் அவர் வைக்கக்கூடிய அந்த நம்பிக்கை இறை நம்பிக்கைக்கு அல்லாஹு தாலா உதவி செய்கின்றான் இப்ப உலக வாழ்க்கையிலே பொதுபோக்கு தன்மை சரியான எண்ணங்கள் இல்லை அப்படின்னு சொன்னா அவருடைய வாழ்க்கையும் வீணாகிவிடும் உலகத்துல ஒரு மனிதர் ஒரு செயலை செய்கின்றார் அவருக்கு எண்ணம் இல்லை இதுல எனக்கு கூலி கிடைக்கணும் இவருக்கு உதவி செய்தால் எனக்கு ஏதாவது அவர் திரும்ப ஏதாவது செய்வாரு ஏதாவது உதவி செய்வாரு பிரதிபலன் இருக்கிறது சொன்னால் இவருக்கு அந்த நன்மைகள் கிடைக்காது உதாரணமாக ஏதாவது ரீதியில் எந்த எந்த விதத்திலும் வேண்டுமான எடுத்துக்கொள்ளலாம் அவை அதை எதிர்பார்த்தார் உலகத்திலே எதிர்பார்த்தார் கிடைக்காது ஆனால் உதவி செய்யும் பொழுது உபகாரம் செய்யும் பொழுது எந்த ஒரு எண்ணத்தையும் வைக்கவில்லை ஆனால் அவருக்கு உதவி செய்தவருக்கு என்ன செய்கின்றார் எனக்கு உதவி செஞ்சீங்க ரொம்ப நன்றிங்க ரொம்ப தக்க சமயத்தில் வந்து காப்பாற்றினீங்க அப்படின்னு சொல்லி சார் ஒரு சன்மானம் வணங்குகின்றார் சொன்னால் பெருமானா சல்லல்லாஹோ அலிவசனம் அவர்களிடத்தில் சஹாபாக்கள் கேட்கின்றார்கள் யார் அசூலல்லா நாங்கள் வேண்டி வேண்டிதான் செய்கின்றோம் அல்லாஹுக்காக தான் மறுமையில எங்களுக்கு கூலி வழங்கப்படும் என்ற நம்பிக்கையில் தான் நாங்கள் செய்கின்றோம் ஆனால் அந்த கூலிக்கு பதிலாக உலகத்திலே எங்களுக்கு கிடைக்கின்றது இதில் ஏதாவது முகஸ்துதி ஏற்படுமா இதில் நன்மைகள் மறுமையில் கொ குறைக்கப்படுமா என்று கேட்கும் பொழுது சல்லல்லாகு அலைவசம் சொன்னார்கள் இது மூமினுக்கு உலகத்திலே அல்லாஹ் கொடுக்கக்கூடிய மகிழ்ச்சி உலகத்திலே அல்லாஹ் கொடுக்கக்கூடிய மகிழ்ச்சியாக இருக்கிறது என்று கண்மணிய நாயும் ரசூஹி சல்லு அலைவசம் கூறினார்கள் எனவே எந்த ஒரு அமல் செய்தாலும் அது இபாத் சார்ந்த அமலாக இருந்தாலும் சரி தொழுகை நோன்பு சகாத்து ஹஜ் தான தர்மங்கள் எந்த ஒரு மூமியின் எந்த விதத்தில் உதவி செய்தாலும் சரி உலகத்து நமக்கு கிடைக்கும் என்று எதிர்பார்க்கவே கூடாது இதில் எந்த எதிர்பார்ப்பும் இருக்கவே கூடாது எதிர்பார்ப்பு எதிர்பார்ப்பு இல்லாமல் தான் நான் செய்தேன் தான் நான் செய்தேன் என்னுடைய அனைத்து நறுக்காரையும் அது அல்லாவுக்காகத்தான் எனக்கு எல்லா நற்கூலியும் மறுமையில் கிடைக்கும் என்று அந்த நம்பிக்கையை தான் அல்லாஹூ ஜல்லஷா நானு மறுமையிலே எனக்கு கிடைக்கும் என்று அந்த இறை நம்பிக்கையில் எனக்கு எந்த விதத்திலும் அல்லாஹு தலா இந்த உலகத்தை விட எனக்கு மறுமையை வேண்டும் என்று பொழுது அல்லாஹ் மறுமையிலே கொடுக்கக்கூடிய நேரத்திலும் சரி அல்லாஹ் உலகத்திலையும் தருவான் காரணம் இவர் உலகத்தில் எதிர்பார்க்கல அவர் எதிர்பார்த்து கொண்டே இருக்கல அந்த எதிர்பார்ப்பு இல்லாததன் காரணமாகத்தான் அல்லாஹூ ஜல்லஷானுவோ தாலா உலகத்திலையும் கொடுக்கின்றான் மருமையிலும் கொடுக்கின்றான் பெருமானா ரசூலுல்லாயி சல்லல்லாஹு அலைவசன் அவர்கள் இந்த மருமையினாலினுடைய கூலி நமக்கு வழங்கப்படக்கூடிய நற்கூலி என்பது சாதாரணமானதல்ல ஒன்றுக்கு பத்து அல்ல ஆயிரம் மடங்கு அல்லா தருகின்றான் ஒவ்வொரு அமல்களுக்கு உண்டான அந்த நற்கூலி அதிகமாக அல்லா தருவான் நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு அமல்களுக்கும் அல்லாஹு தாலா பதிவேட்டில் எழுதி வைத்திருக்கின்றான் அது இஹ்லாஸ் மன தூய்மையை பொறுத்து அது உயர்ந்த அந்தஸ்தே பெறும் அந்த மன தூய்மை எந்த அளவுக்கு இருக்கிறது என்பதை ஒவ்வொருவர்களும் உள்ளத்துல அவருடைய உள்ளத்துல இருப்பதை போலதான் அல்லாஹூத்தாலா மறுமையில அவருடைய எண்ணங்களுக்கு தோதுவாக அல்லா என்ன செய்வான் அவர்களோடு நடந்து கொள்வான் எண்ணங்களுக்கு தோதுவாக எனவே எண்ணங்கள் சரியான நல்ல எண்ணங்கள் உலக வாழ்க்கையிலே அல்லாஹோட தொடர்பிலே இருக்க வேண்டும் அல்லாஹூ ஜலேஷன் இந்த வசனத்தினுடைய இந்த விளக்கத்திலே பல்வேறு விஷயங்களை நாம் பார்க்கின்றோம் முதலாவதாக இந்த செய்திகள் எல்லாம் ஒரு இருக்கின்றது எவ்வாறு உலக வாழ்க்கையிலே கூலி என்பது இருக்கின்றது அல்லவா அதுபோல அல்லாஹூ தாலா இவாதத்திற்கும் அல்லாஹூ தாலா கூலி வைத்திருக்கின்றான் ஒரு சஜிதா செய்தாலும் ஒரு வசனம் ஓதினாலும் அவருக்குண்டான் நறுக்கூலி அல்லாஹு தாலா தருவான் என்ற நம்பிக்கை மூமினுக்கு வர வேணும் என் ரப்பு எனக்கு தருவான் நான் ஃபஜிர் தொழுதுட்டேன் என் ரப்பு எனக்கு மருமையில கூலி தருவான் உலகத்துல நான் ஃபஜிர் தோல் எனக்கு வியாபாரத்துல பரகத்தாகவும் தொழிலில் பரகத்தாகவும் குடும்பத்துல பரக எண்ணத்தை சுருக்கக்கூடாது கூடாது எண்ணங்கள் இருக்கிறதல்லவா அந்த எண்ணத்தை சுருக்கக்கூடாது கூடாது அந்த சிறப்புகள் தொடுதால் என்னென்ன கிடைக்கும் என்பது சிறப்பு ஆனால் அந்த சிறப்பு உள்ளத்துல தான் செய்யக்கூடாது வைக்கூடாது எனக்கு தொழுதான் தொழுதான் வந்து அல்லாஹோடைய பாதுகாப்பு கிடைக்குன்னு சொல்லிட்டாங்க எனக்கு தொழுதுறேன் எனக்கு பாதுகாப்பு வேணும் அப்படின்னா அதோடு முடிஞ்சிருச்சு அவருக்கு அந்த அவருடைய எண்ணங்கள் நீ தொழுதை பா பாதுகாப்பு வேணும் தான் தொழுத உனக்கு பாதுகாப்பு கிடைச்சிச்சு உனக்கு இன்ற நாள் முழுக்க நான் பாதுகாத்தேன் அல்லவா என்று அல்லாஹால சொல்லி விடுவான் மாறாக என் ரப்பனுடைய கடமையை நான் நிறைவேற்றுகின்றேன் என்னுடைய கடமைகளுக்கு கடமைகளுக்குண்டான் நற்கூலி தன் மருமையில எனக்கு தருவான் அதனுடைய நன்மைகள் என் ரப்பனுடைய கட்டளைகளை நான் ஏசுகின்றேன் நிறைவேற்றுகின்றேன் அவனுடைய கட்டளைகளுக்கு நான் அடிபணிகின்றேன் நான் ஒரு அடிமை அந்த அடிமை சொல்வ எஜமான் சொல்வதை அடிமை கேட்டே ஆக வேண்டும் என்ற எண்ணத்திலே மறுமையிலே எனக்கு கூலி வழங்கப்படும் அதை நான் உண்மைப்படுத்துகின்றேன் என்னுடைய செயலிலே என்னுடைய சொல்லலை நான் என்ன செய்கின்றேன் உண்மைப்படுத்துகின்றேன் என்று ஒவ்வொரு மூமின்கள் அல்லாஹு தாலா மருமையில் அதற்காக நிரப்பமாக நெருக்கூலி அல்லாஹ் வழங்குவதாக அல்லாஹூத்தாலா வாக்குறுதி அளிக்கின்றான் அதற்கு நேர் மாற்றமாக நடந்து நடந்து கொள்ளக்கூடிய அவர்களை பற்றி தான் அல்லாஹூத்தாலா இந்த வசனங்களை கூறுகின்றான் இன்ஷா அல்லா தொடர்ந்து நாளை பார்ப்போம்